அண்ணே கௌரவங்களாம்னே வீரர்கள் ரெடியா? ஆர் எஸ் மங்களம் குட்டி நண்பர்கள்
டீம் கேப்டன் கைத்துக்குப்பா. Team captain
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புல்லமடை காளி துணையோடு சிவசாமி கோனார் அவர்களது காலை மிக துடிப்பட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுயை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் குட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆர் எஸ் மங்களம் இந்த கடுமையான போட்டியிலே சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணன் வாளுக்கு ராவணன்
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என ஒருத்திருந்து கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம். நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
இந்த பாரனூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
வீரர்களும் சிலிர் சிலிர்க்கின்றன.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமோ இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
முத்தமா என ஒருத்திருந்து பார்ப்போம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புல்லமடை காளி துணையோடு சிவசாமி கோனாரவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் குட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா.
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன,
பரிசு தொகை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என்
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பெத்தாதேவன் கோட்டை காளிதாஸ் அம்பல காலை வாடிவாசல் கொண்டாந்துருங்க. அதனை எதிர்கொள்வதற்காக பாரனூர் மகாசத்தியா குழு வீரர்கள் தயார் நிலையில் இருங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது தங்கங்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண் குலவையிட்டால் காலை சதுராடும்,
சீட்டி ஆண்கள் வீசிலெடுத்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொல்லவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
ஏனே நீங்கிட்டு வானே, நீ விட்டா உள்ளர இருக்கு. அடுத்த மாட்டை கூட இறங்கலாம் வா.
இது பந்தயம் இல்லனே,
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, பாலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது காலையர்களோ, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேட்டை. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பிரபு எங்க இருந்தாலும் விழாமடைக்குவாங்கண்ணே. பிரபு பிரபு ரேணன் எங்க இருந்தாலும் விழாமடைக்குவாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை காளையா, ஒற்றை சிங்கமா?
ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க பாத்துருவா காலை என்ன இது இல்லையா? காலா
வீரர்களும் இருதய வீரர்கள்.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் புல்லமடை காளி துணையோடு சிவசாமி உடைய சிவசாமி கோனாரவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அண்ணே உட்காருங்கண்ணே, கொடிக்குளம் கொடிக்குளம் உட்கார்ந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒன்பது வீரர்களா? கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மறந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
புள்ள மடைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆர் எஸ் மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா காளையா, காளையர்களா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே வனமகிழும் ஆட்டம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணே டைரக்டா முட்டுங்கண்ணே, டைரக்டா முட்டுங்க.
எவ்வளவு வேணாலும் நீ மாட்டுல போய் மாட்டுல போய் எவ்வளவு வேணாலும் நீ மண்டு மண்டுன்னு முட்டிக்க.
ஆமா, எம்டியா முட்டாதியா.
ஆமா, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பாத்துருவா கட்டுக்கு சிரித்தாலும் காரன் குறையாது என்பதற்கு இணங்க புல்லமடை காளி தினையோடு சிவசாமி கோனார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அண்ணே எந்திரிக்கிறேன் அண்ணே. ஆர் எஸ் அதன் அந்த காலையினை எப்படியும் விடுத்து பரிசுக வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆர் எஸ் மங்களம் குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடங்கள்.
எங்க பாத்துருவா ஆர் எஸ் மங்களமா புள்ள மடையா?
ஆர் எஸ் மங்களமா பிள்ளை மடை எங்க பாப்ப? காளையா காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கால ஏர்களா, கால ஏர்களா, கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களுக்கு சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க பாத்துருவா காளைன்னா தில்லையா காளையா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
தலை சூடு பிடிக்க சீட்டி அடிங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பாத்துருவா எல்லாம் ஜோரா சீட்டி அடிக்கிற கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றதா.
கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மத்த சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க. அவருக்கு ஒண்ணும் இல்ல, சப்ஸ்டியூட் இறங்கிக்க.
அண்ணே
அவர் காயம்னா ஒரு ஆள் இறங்கிங்க. தம்பி அவரை உட்கார வச்சிருங்க, அவரை உட்கார வச்சிருக்க. கருப்பு சட்டை நீ உட்காந்துரு. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஆர் எஸ் மங்களமா புல்லமடை.
புள்ள மடையா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கட்டுக்கு சிரித்தாலும் காரம் குறையா. தம்பி தம்பி வந்துரு, சப்ஸ்டியூட் இறங்கிட்டாங்க, நீ வந்துரு, நீ வந்துரு தம்பி, நீ வந்துரு.
அண்ணே
நேரங்கள் நெருங்கிட்டா கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
ஐயா மாட்ட விட்டுருங்க.
காலையர் அணை மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ஆர் எஸ் மங்கலம் குட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ரேணு ப்ரோ வாங்க, இங்க இருந்தாலும் ரேணு ப்ரோ இங்க இருந்தாலும் வாங்க. இப்ப அரவிந்த் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பத்தொன்பது நிமிடம் பதினாறு வினாடிகள்.